அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆதி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆதி மாதத்துல சூரிய பகவானவர் கடக ராசியில சஞ்சரிக்கும் போதுல என்னென்ன மாற்றங்கள், அதுவும் இல்லாம தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்ப நிலை. தட்சிணாயன காலகட்டம்னா சூரியன் வடகிழக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற நேரம், தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற நேரம். இந்த தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற காலத்தை தான் நம்ம தட்சிணாயன காலம் அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல உலக ரீதியா பூமி குளிரணும், அதாவது தெற்க நோக்கி பற போகுதுனாவே பள்ளத்தை நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த பள்ளத்தை நோக்கி போகும்போதுல உலகம் குளிர்ச்சியை நோக்கியும் இருளை நோக்கியும் செல்கிறது அப்படிங்கிறத கணக்கு வரும். அந்த கணக்கால எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், பன்னெண்டு ராசிகள்ல எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான தன்மைகளும் எந்தெந்த ராசிகள்ல பாதகமான தன்மையும். இப்ப இருள்னு சொல்லும் போதே உங்களுக்கே தெரியும், சனி புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் நல்லா பலமா இருப்பாங்க. சூரியன் சந்திரன், அதே மாதிரி சூரியன் சந்திரன் கூட அமாவாசை சந்திரன் பலமாவாரு. சூரியன் நல்லா சூரியன் புதன் செவ்வாய் குரு இவங்க மூணு பேரும் பாதிக்கிற தன்மையில இருப்பாங்க. இந்த பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள் தான். ஆனா சாதகமான நிகழ்வுகள்னு சொல்லப்படுற மகர ராசி, கும்பராசி, துலா ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி ரிஷப ராசி, இந்த ஐ ஆறு ராசிக்கும் எந்த மாதிரியான உன்னதமான நிலைகளை கொடுக்க போகுது இந்த தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்பம். இந்த அடுத்த ஆறு மாசம் பூராவே தட்சிணாயன காலகட்டம் தான். இந்த தட்சிணாயன காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல யாருக்கெல்லாம் முன்னிலையிலையும் முதன்மை தன்மையும் வகிக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் கேதுவோட இணைகிறார். ராசிக்கு நாலாம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பானது உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றம்னா, ஆழ்மன எண்ணங்கள் மிக வேகமாக இருக்கும். ரொம்ப அவசர புத்திம்பாங்கல்ல, எதையுமே ஒரு செகண்ட்ல செஞ்சுட்டாரு, யோசிக்காம செஞ்சுட்டாரு. வேணா கேதுவோட தன்மை குழப்பம், அதாவது அந்த குழப்பம்ங்கிறதோட சிந்தித்து செயலாற்றாம ஒரு செகண்ட்ல ஒரு நொடியில எனக்கு என் வேலை ஆனா போதும் அப்படிங்கிற ஒரு தன்மையத்தான் நீங்க இந்த நேரத்துல முதன்மைப்படுத்தி போவீங்க இந்த ஆடி மாதம் முழுவதும். அதுவும் நாலாம் இடத்துல சூரிய பகவானின் சஞ்சாரமானது குழந்தைகள் சார்ந்த அமைப்புல தான் இதை அதிகமா செயல்படுவீங்க. குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, படிக்க வைக்கிறதுக்கு நல்ல ஸ்கூலு அப்படின்னு தேடி எல்லாரும் பார்த்தோம்னா பொதுவா இந்த ஸ்கூல்ல சேர்ப்போம் அந்த ஸ்கூல்ல சேர்ப்போம்னு கற்பனை பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தோம்னா ரொம்ப ஆய்வு பண்ணி தெளிவு தெளிவு பண்ணிக்கிட்டு இது பண்ணுவாங்க. ஆனா நீங்க மேசராசி அன்பர்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, யோசிக்காம உடனே ஒரு செகண்ட்ல அந்த வேலையை பார்த்துருவீங்க. இந்த ஸ்கூல்ல தான் சேர்க்க போறேன், இதை தான் பண்ண போறேன், இதை தான் செய்ய போறேன். இது பெற்றோர்களாக இருக்கும் மேசராசினர்களுக்கு. அதே மாதிரி இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில், திருமணம் ஆகாதவர்கள் இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் காதலில் திடீர் முடிவுகள், முடிவுகள்னா அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், நீங்கள் பயன்படுத்துறதை பொறுத்துதான். ஏன்னா செவ்வாய் கேதுவோட இணையும் போதுல அதிகபட்சம் பிரிவினையைத்தான் கொடுக்குமே ஒழிய சேர்க்கிறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்காது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு ஒரு பிளஸ், அது மட்டும்தான் பிளஸ் இந்த நேரத்துல காதல் சார்ந்த அமைப்புகள்ல. ஆனா இதை தாண்டி போகும் போதுல வீண் வாக்குவாதம், வீண் வாதம், வீண் சண்டை எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா நீங்களா தான் இருப்பீங்க. ஏன்னா அஞ்சுல செவ்வாயோட தான் கேது இணையுது. அவங்க ஆல்ரெடி டிப்ரெஸ்டா இருக்காங்க, நீங்க அதை வந்து மேற்கொண்டு ஏத்தி விட்டு போற மாதிரி அமைப்பு. திருமணமாகி குழந்தைகள் இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல கொஞ்சம் காலதாமதமாகும். அந்த குழந்தையால ஒரு பாதிப்பு வரும். அதாவது குழந்தை இல்லைங்கிற ஒரு பேச்சால உங்களை மனவேதனைப்படுத்துவாங்க. செவ்வாய் கேதுவின் நினைவு உங்களை அதை சார்ந்த அமைப்புகள்ல மனவேதனைப்படுத்தணும். சூரியனும் நாலாம் இடத்துல, ஐந்தாம் அதிபதி ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்துக்கு பன்னெண்டாம் இடமான நாலாம் இடத்துல. சோ இந்த நேரத்துல கன்சீவா இருக்க மேசராசி பெண்கள் கூட ரொம்ப கவனமா பாத்துக்கணும். இப்ப திடீர்னு நீர் பற்றாக்குறை வருது, ஆஹ் லோ ப்ரெஷர் ஆகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க அந்த கன்சீவா இருக்கிறவங்களுக்கு. அவங்களுக்குலாம் இந்த அதாவது எல்லாமே குறைவு அப்படின்னு தான் வருமே ஒழிய அதிகமா இருக்குங்கிற ப்ராப்ளம் வராது. கம்மியாயிருச்சு, திடீர்னு இது கம்மியாயிருச்சு அதனால இந்த மாதிரி பாதிக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் சூரிய பகவானானவர் ஆடி மாதத்துல கடகராசியில போகக்கூடாது, போகும் போதேல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனாலதான் நிறைய பேர் என்னன்னா உக்கிர தெய்வத்துக்கு பலி பூஜை எல்லாம் பண்றாங்க. பலி பூஜைன்னா என்ன, ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, இதெல்லாம் உக்கிர தேவதைகளுக்கு பண்றதோட நோக்கமே என்னை எதுவும் பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் பலி பூஜையை செய்யறாங்க. அந்த அமைப்பின் வழியில இந்த சூரிய பகவான் அந்த சூரிய பகவானானவர் கடகத்துல போகும்போதுல குழந்தைகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா கன்சீவா இருக்கவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு தான் நான் சொல்வேன். தேவையற்ற விஷயங்கள்ல தேவையற்ற உணவுகள்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. குறிப்பா ஆஹ் இது எது சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாங்கன்னா அதை சாப்பிடாம இருக்கிறது பெஸ்ட். தேவையில்லாம நிறைய சாப்பிட்டு, உதாரணத்துக்கு சொல்ல போனா சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்றவாங்க. சிக்கன்லாம் சாப்பிட்டா அது பாதிப்பு உண்டாக்கும். அதெல்லாம் நீங்க கவனமா பாத்துக்கணும், சரியா? மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்புல சனி பகவான ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போனாலுமே வக்ரமாகிறார். சோ உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆதாயமான பலன்களை தான் தருப்பாரு. நிலையான வருமானம் இல்லாட்டியும், இப்ப ஒரு நாளைக்கு வந்து பத்து ரூபா நிலையா ஸ்டாண்டர்டா கிடைக்காட்டியும் ஒரு நாள் அஞ்சு ரூபா கிடைச்சுன்னா இன்னொரு நாள் கண்டிப்பா இருபது ரூபா கிடைக்கும். அதுல மாற்றமே இல்லை. தொழில் அதிபர்களுக்கு நிலையற்ற வருமானமாகத்தான் இருக்குமே ஒழிய இந்த மாதம் முழுக்க நிலையான வருமானமா வருமானமா இருக்காது. ஆனா அது முழுக்க முழுக்க லாபத்தை நோக்கி தான் செயல்படுமே ஒழிய நஷ்டத்துக்கு வேலையே இல்லை. இந்த நேரத்துல தைரியமா நீங்க துணிஞ்சு இறங்கலாம். அதே மாதிரி இடைத்தரகர்களாக உங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் நடுவுல இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள இந்த நேரத்துல நம்பலாம். தொழில் சார்ந்த அமைப்புல அவங்க உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராஃபிட்டா தான் இருக்கணும்னு நினைப்பாங்களே ஒழிய நெகட்டிவா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி திருமணமாகி டைவர்ஸ் ஆகணும் வாங்கணும் அப்படிங்கிற பேச்சுக்கே இங்க வேலை இல்லை. ஏன்னா ராசிக்கு இரண்டுல சுக்கிரன் இருக்குங்கிறனால பிரிந்தவர்கள் கூட இந்த நேரத்துல சேருவீங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கு.
திருமணமாகி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும் அப்படின்லாம் பிளான் பண்ணியிருப்பீங்க. அந்த பிளான் பண்ணவங்க கூட டைவர்ஸ் மாதிரி போனவங்க கூட சேர்ந்து சுகபோக வாழ்க்கையை வாழ்றதுக்கான அமைப்புகள்லாம் கிடைக்குது. அதே மாதிரி ஆடம்பர வாகனத்தில் நீங்கள் செல்லவும், ஆடம்பர பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளவும், இன்ப சுற்றுலா போறதுக்கும் நீங்க இந்த நேரத்துல வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் ஆடம்பரம் விரும்பி இன்பத்தை நோக்கி போவாருங்கிறனால ஆடி மாதத்துல நாலாம் இடத்துல சூரியனின் சஞ்சாரமானது இன்ப சுற்றுலாவை குறிக்கிறது. அதாவது சுற்றுலா போகணும், அதுவும் இன்ப சுற்றுலாவா போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க செலவு பண்றதுக்கு தயாரா இருப்பீங்க மேச ராசியினர். அதே மாதிரி காவல்துறை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க மேசராசினர். வண்டியில வேகமா போகக்கூடாது. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது. எடுத்தோம் கவுத்தோம் எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது உங்களுக்கு மிக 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 நல்லது. அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல நிறைய ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை முடிவுகளே தவறு. இந்த நேரத்துல நீங்க எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், அவசர முடிவுகள் ஆபத்து உங்களுக்கு தான், வேற யாருக்கும் இல்ல. எந்த முடிவும் நீங்க எடுக்க வேண்டாம். நீங்க முடிவெடுங்க, நான் சொல்றதை கேட்கிறேன். இதனால நீங்க ஒண்ணும் தலை குறைஞ்சு போயிட மாட்டீங்க. நீங்க ஒருத்தவங்க பேச்சை கேட்கறனால உங்க நீங்க வந்து கீழே போயிட மாட்டீங்க. திடீர்னு அதனாலே கூட தூக்கி விடலாம், அதனால கூட மேல வரலாம். இந்த ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் கண்ட்ரோலா நீங்க ரொம்ப ரொம்ப நீங்க தான் கண்ட்ரோலா இருக்கணும். அதே மாதிரி ஆன்மீக பணியில இருக்கிறவங்க முருகன் கோயில் சார்ந்த அமைப்புல ஒரு உன்னதமான நிலையை நீங்க அடைவீங்க. மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஆன்மீக பணியா இருக்கும் பட்சத்தில் முருகன் கோயில் சம்பந்தப்பட்டது, காளி கோயில் சம்பந்தப்பட்டது, உக்ர தேவதைகள், அதாவது அந்த தெய்வம் வந்து எப்பவுமே ஒரு ஆயுதம் ஏந்திய தெய்வமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள தெய்வத்தோட கோயில் சம்பந்தப்பட்ட பணிகள்ல நீங்க இருந்தீங்கன்னா ஒரு உன்னதமான நிலை, உயர்ந்த பதவி, உயர்ந்த அந்தஸ்து, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல பேரு, அதுலயும் மாற்றம் இல்லை. அதாவது மத்தவங்களுக்கு பார்த்தாங்கன்னா குழந்தை பாதிக்கும், ஆனா உங்களுக்கு குழந்தை பாதிக்காது. குழந்தைகளால் நல்ல பேரு. காதல் சார்ந்த அமைப்புகளால் பெரிய ஒரு திடீர் முடிவு, திடீர் தாக்கம், ஆஹ் அதாவது திடீர்னு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றவங்களாம் நீங்க தான் கொஞ்சம் கவனமா இருங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்து பெற்றோர்களுக்கு அசிங்கத்தை தேடி வச்சிடாதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. வேலை சார்ந்த அமைப்பு, வேலை இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல வேலை நிச்சயம் கிடைக்கும். அதாவது அதுவும் எந்த மாதிரினா மெக்கானிக் ரிலேட்டடா, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு, அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு, அதே மாதிரி ஆஹ் மேன் பவர் தேவைப்படும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வேலைகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா அதிக உழைப்பை போடும் வேலை, ஆஹ் அதாவது அதுக்கு வந்து ஒரு man power, J C B operator, J C B ஆப்ரேட்டருக்கு man power தேவையில்ல, ஆனா பத்து பேர் சேர்ந்து செய்யற வேலையை அந்த ஒருத்தர் ஜேசிபி செய்யும். அதாவது அதிகமான சக்தி எங்க தேவைப்படுதோ அந்த இடத்துல உங்களோட வேலை இந்த நேரத்துல இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல வேலை கிடைக்கும். அதாவது நீங்க ஜேசிபி ஆப்ரேட்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரா மெக்கானிக் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அப்புறம் கூலி தொழிலாளி ஆகணும்னு நினைக்கிறீங்க, பில்டிங் கட்டணும் அப்படி இப்படின்னு நினைக்கிறீங்க. அதாவது மேன் பவரே நம்பி இருக்கிற தொழில்களுக்கு நீங்க இந்த நேரத்துல வேலை ஈஸியா கிடைச்சுன்னா அதை பத்தி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த நேரத்துல அலைச்சல் அதிகமா இருக்கும். தேவையற்ற அலைச்சல், எதுக்குடா தெரிஞ்சு அலையிறோம்னே தெரியாம அலைவீங்க. அது இன்ப சுற்றுலா மாதிரி மாத்திக்கிறது மாத்திக்காது உங்களோட ஜனனகால ஜாதகத்தோட முடிவு தான். ஜனனகால ஜாதகத்துல நல்ல திசையோ நல்ல புத்தியோ நடக்கும் பட்சத்தில் அதை இன்ப சுற்றுலாவா மாத்திருவீங்க. ஜனனகால ஜாதகம் பாதிச்சுச்சுன்னா சுக்கிரனோட நட்சத்திர அதி சுக்கிரனே உங்களுக்கு நட்சத்திர அதிபதி, சுக்கிரன் ஆட்சி பலத்திலே இருக்கு. ஆனா அந்த ஆட்சி பலத்துல இருக்கிறத ப முறையா பயன்படுத்திக்காம திரிஞ்சு அலைஞ்சதுதான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அதே மாதிரி நகையில் முதலீடு செய்வீர்கள். இந்த நேரத்துல உங்களுக்கு நகையில கண்டிப்பா முதலீடு இருக்கும், அதுல ஒரு குறையும் இருக்காது. என்னன்னு சொல்ல போனா ஆஹ் அடகு பிடித்தல், நீங்க அடகு பிடிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதாவது யாருக்காவது பணம் கொடுப்பீங்க, நம்பி நான் தரமாட்டேன், எனக்கு இந்த மாதிரி பணத்தை இதுக்கு ஈக்குவலா நகையை கொடு அப்படின்னு கேட்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். குறிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு பெருசுன்னு பார்த்தோம்னா நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் பட்டு துணி சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் ஒரு வருமானம் இருக்கும். நகை பட்டு துணி இந்த மாதிரி வாங்காதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆடம்பரமான காரு இல்லாட்டி ஆடம்பரமான ஏதோ ஒண்ணு வீடு, அது கூட நீங்க சமயத்துல வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து மந்த நிலையை ஏற்படுத்தும். குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவீங்க அவங்க என்ன பண்றாங்கன்ட்டு. அவங்கள ஆராய்ச்சி பண்றதுனாலே பாதி பாதிப்பு வரும். அதாவது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி குழப்புறவங்க நீங்க. அதாவது எடுத்தோம் கவுத்தோம் நீங்க முடிவெடுக்க மாட்டீங்க. நீங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி, நான் தான் சொல்லிட்டேனே உங்களுக்கு அலைச்சல் அதிகம். அலைச்சல் அதிகம்னா என்ன? அப்ப நீங்க எல்லாத்தையும் தீர ஆராய்வீங்க. தீர ஆராயும் போதுல என்ன ஆகும்? குழப்பவாதிகளா மாறிடுவீங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி, அதாவது கே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இல்லை, உங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஆனா அலைச்சல் அதிகமா இருக்கும். அலை ரொம்ப யோசிக்கிறதே பாதி. இல்லாட்டி லவ்வரோட ஊர் சுத்துறது, லவ்வருக்காண்டி எல்லாம் செய்யறது, அந்த மாதிரி விஷயங்கள். ஒரு சிலருக்கு மட்டும் பூமியை இழக்கும் தன்மை, அதாவது பூமியை விற்று பணம் வாங்கிக்கிறது, காரை வித்து பணம் வாங்கியிருக்கிறது, அந்த தன்மை நடக்கும். காரணம் என்னன்னா ஜனனகால ஜாதகத்துல வந்து இழப்பீடு தசை நடந்துச்சுன்னா அதை இழந்து ஒரு சௌக்கியத்தை அடைகிற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும். இன்னும் சொல்ல போனா தொழில் சார்ந்த அமைப்பே பார்த்தோம்னா நீங்க ஃபைனான்ஸ் ரிலேட்டட் சார்ந்த அமைப்பு, ஆசிரியர் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, அதாவது பிரைவேட் செக்டார்ல ஆசிரியரா போகலாம், பிரைவேட் செக்டார்ல ஃபைனான்ஸ் ரிலேட்டடா போகலாம், பிரைவேட் செக்டார்ல கணக்கு எழுதுறாரா போகலாம், சிஏ ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் பிரைவேட் செக்டார்ல வேலை கிடைக்கும். கவர்மெண்ட்டை பத்தி இப்ப நான் பேசவே இல்லை. கவர்மெண்ட்டை பத்தி நீங்க இந்த நேரத்துல சிந்தனை பண்றது வேஸ்ட். இப்ப டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எழுதிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டா ஜனனகால ஜாதகத்துல சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடக்கும் கால பட்சத்தில் அது சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வேலை கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள், கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தாயாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி தந்தை இந்த நேரத்துல ஏதாவது பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புல ஏமாறுற மாதிரி இருக்கும். எந்த முதலீடு, அதாவது உங்களாலதான் அது நடக்கும். எந்த முதலீடும் நீங்க கேட்க வேண்டாம். இந்த நேரத்துல எந்த முதலீடை பத்தியும் யோசிக்க வேண்டாம். ஐந்தாம் இடத்துல ராசியாதிபதி கேதுவோட இணைவதும், சூரிய பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல செல்றது போறது பார்த்தோம்னா அடுத்தது கேதுவோட இணைய போகுதுங்கிறது தான் அதோட அர்த்தமே. இந்த மாதிரி இணைவுகள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பணத்தை ஏமாறணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. மருத்துவராக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே டாப்ல போகும். அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு நல்லா இருக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட டாக்டர், பல் சார்ந்த டாக்டர், இவங்களுக்கு வருமானம் அதிகம். எலும்பு, பல்லு, அறுவை சிகிச்சை, இந்த மூணு டாக்டர்ஸா இருக்கிறவருக்கு சூப்பரா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனா வருமானத்தை நோக்கி ஒரு ப முதல் படி, இரண்டாம் படி அனுபவத்தை கொடுக்கும். பெரிய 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 ஆட்களோட பிரச்சனையை நீங்க தீர்க்க வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு போலீஸ் சார்ந்த அமைப்பால ஒரு சில பிரச்சனைகள், கெடுபிடிகள் வரலாம். நீங்களே போலீஸா இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் வேலையில கொஞ்சம் கவனமா இருங்க. உயர் அதிகாரிகள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இல்லாட்டி வேலை பார்க்குற இடத்துல கவனக்குறைவால ஏதாவது சிக்கல் சார்ந்த அமைப்பு, பிரச்சனை சார்ந்த அமைப்பு உங்களால பிறருக்கு வரும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு, கணவன கணவனாக இருக்கும் பட்சத்தில் மனைவியும், மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. சுக்கிரன் ஆட்சி பலத்திலே இருந்தாலும் அவங்க ஆடம்பர செலவுகளை இந்த நேரத்துல விரும்புவாங்க. அதை நீங்க செயல்படுத்தணும். செயல்படுத்த மாட்டேன்னு இருக்க முடியும் முதல்ல அது தேவையற்ற வீண் வாதங்களையும் சண்டை, இதுதான் எனக்கு வேணுமா, இந்தா வச்சுக்க, அதனால நீங்க கடன்காரன் ஆகுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். நான் இல்லைன்னா சொல்ல, பட் அதை கொடுக்கலன்னா வீட்டுக்குள்ள இருக்கிற நிம்மதி போயிடும் அப்படிங்கிற ஒரு தன்மை நடக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதி ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.